ஐசக் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரி அரக்கோணத்தை அடுத்த மஞ்சம்பாடி ரயில்வே கேட் ஆட்டுப்பாக்கம் எல்லையில் அமைந்துள்ளது. இந்த பகுதியில் அமைந்துள்ள இக்கல்லூரியில் தமிழ், ஆங்கிலம், வணிகவியல், கணினி அறிவியல், அதாவது BA Tamil, BA English, BA BCom General, BCom CS, BCA, BSc Visual Communication, BSc Mathematics, BSc Chemistry, BCA Computer Application பாடப்பிரிவுகளுடன் கல்லூரி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இக்கல்வியாண்டில் இதுவரை இப்பகுதியில் இல்லாத படிப்புகள், பாடப்பிரிவுகள் கொண்டு வரப்பட்டுள்ளது. கிராமப்புற மக்களுக்கு ஒரு நல்ல தகுந்த கல்வியையும் உயர்வையும் வேலைவாய்ப்பையும் கொடுக்கிற ஒரு பாடத்திட்டங்கள், பாடப்பிரிவுகள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் இப்படிப்புகளான இதற்குரிய ஆய்வுகள் முடிந்து இப்போது மாணவர் சேர்க்கை ஆரம்பித்திருக்கிறது. இந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டுள்ள மிக முக்கியமான படிப்பு BSc Artificial Intelligence, BSc Data Science, BSc MICROBIOLOGY, BSW Bachelor of Social Work, BBA Bachelor of Business Administration, BA Political Science, இப்படி 6 பாடப்பிரிவுகள், துறைகள் துவக்கப்பட்டு அட்மிஷன் செய்யப்பட்டு வருகிறது. இந்த கல்வியாண்டில் சேருகின்ற மாணவர்களுக்கு எஸ்சி, எஸ்டி, ஏடிசி மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் உண்டு. தமிழ் வழி கற்ற மாணவர்களுக்கு சலுகையும் உண்டு. நான் முதல்வன் திட்டத்திலேயும் தமிழ் புதல்வன் திட்டத்திலேயும் மாதந்தோறும் 1000 ரூபாய் தமிழக அரசால் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. ஆகினால பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம் மாதந்தோறும் 1000 ரூபாயும், ஆண்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் மாதந்தோறும் ரூபாய் 1000 அரசு வழங்கப்படுகிறது. ஆகினால இந்த படிப்புகள் இந்த கிராமப்புற பகுதியில், குறிப்பாக இந்த மாவட்டத்திலும் அருகாமையில் உள்ள கல்லூரிகளிலும் விட புதியதொரு பாடப்பிரிவுகள், படிப்புகள் பிள்ளைகளுடைய நலனுக்காக தொடர்ந்து சென்னையை நோக்கி பல தூரங்களை நோக்கி பஸ்களிலும் ரயில்களிலும் பயணம் செய்து பிள்ளைகள் சென்று வருவதை தவிர்க்க வேண்டி இந்த பாடத்திட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆகையினால் இந்த Doctor VS Isaac arts and science கல்லூரியில் artificial, data science, microbiology, VISCOM, computer science, chemistry போன்ற அறிவியல் படிப்புகளுக்கு ஆய்வகங்கள், புதுமையான ஆய்வகங்கள், புதியதான ஆய்வகங்கள், நுண்ணுயிர் கருவிகளை, நுண்ணுயிரை உயிரிகளை கண்டுபிடிக்கிற கருவிகளை வாங்கியிருக்கிறோம். ஆகையினால இந்த கிராமப்புற ஏழை பிள்ளைகள் அரசின் ஸ்காலர்ஷிப்பிலும் அரசின் உதவித்தொகையிலும் இந்த படிப்பில் சேர்ந்து பயன்பெறலாம். நாம் சென்னை நோக்கி சென்று பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கட்டணங்களை கட்டி படிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்த இந்த காலத்தில் குறைந்த கட்டணத்தில், மிக மிக குறைந்த கட்டணத்தில் Doctor VS Isaac arts and science கல்லூரி அட்மிஷன் கொடுக்கிறது. பிள்ளைகள் இதில் பயன்பெற்று தங்கள் படிப்புகளை முடித்துக் கொள்ளலாம். பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நாம் தெரிவிப்பது, தங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பான முறையிலே அரக்கோணம் அருகே உள்ள மஞ்சம்பாடியில இருக்கின்ற இந்த கல்லூரியில் பாதுகாப்பான முறையில் பிள்ளைகள் அனுப்பி படித்து முடிப்பதற்கு ஏதுவாக அமைந்துள்ளது. ஆகையினால் இந்த புதியதொரு பாடத்திட்டங்கள் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்திலேயே முதன் முதலாக இடம்பெற்று இந்த பாடப்பிரிவுகளை அனுமதி வாங்கி தற்போது துவக்கப்பட்டுள்ளது. ஆகினால் அரக்கோணம், நெமிலி, காஞ்சிபுரம், கடம்பத்தூர், திருவள்ளூர், சோளிங்கர், பணப்பாக்கம், வாலாஜா போன்ற பகுதியில் உள்ளவர்களெல்லாம் தங்களுடைய பிள்ளைகளை இக்கல்லூரியில் சேர்த்து பயனடையலாம். மேலும் அவர்களுக்கு படிக்கின்ற பிள்ளைகளுக்கு பஸ் பாஸும் ரயில் மூலமாய் வருகின்ற பிள்ளைகளுக்கு ரயில் பாஸும் வாங்கி தரப்படுகிறது. இதை படிக்கிறவர்கள், MICROBIOLOGY படிக்கிறவர்கள் மருத்துவமனைகளுக்கு சென்று பணிபுரியலாம். இது மருத்துவம் சார்ந்த படிப்பு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கிற படிப்பு உயர்வான படிப்பு. இது ரோபோட் முறைப்படி பல ஆராய்ச்சிகள், பல கண்டுபிடிப்புகள், பல செயல் திட்டங்கள் உருவாக்குற ஒரு மிகப்பெரிய படிப்பு. அதையும் கொண்டு வந்திருக்கிறோம். டேட்டா சயின்ஸ், எல்லா தகவல்களையும் அடங்கிய ஐடிக்கும் மற்ற துறைகளுக்கும் பயன்படுகிற ஒரு மிகப்பெரிய படிப்பாகும். BSW என்பது இக்காலத்தில் பிள்ளைகள் சமூக பணி வேலைகள் செய்யவும், சமூக பணி செய்யவும், சமூக நலத்துறை வேலைகளை செய்யவும் இந்த படிப்புகள் கொண்டு வரப்பட்டுள்ளது. BBA என்பது வங்கிகளில் பணிபுரியலாம், வியாபார ரீதியாக தொழில் துவங்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பணிகளையும் வேலைகளையும் பெறக்கூடிய படிப்பாகும். ஆகினால பிகாம் படிப்பு வங்கிகளில் வேலை செய்யலாம். எல்லா துறைக்கும் பயன்படுகிற ஒரு படிப்பு. பிசிஏ ஐடி சம்பந்தப்பட்ட அத்தனை ஐடி துறையில் வேலைக்கு சென்று நல்ல வருமானங்களை பெறலாம். பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ், இதுவரை பொலிட்டிக்கல் சயின்ஸ் இந்த பகுதியில் யாருக்குமே இல்லை. இதை படித்தால் வழக்கறிஞர் படிப்பு பிஎல் படிக்கலாம். அதே நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி நிர்வாகிகள், உள்ளாட்சி கவுன்சிலர்கள் வருங்காலங்களில் படித்தவர்கள் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்கிற நிலையில அவர்களுக்கு அரசியல் அறிவியல் படிப்பினையும் கொண்டு வந்திருக்கிறோம். தொடர்ந்து தமிழ், ஆங்கிலம், வரலாறு போன்ற படிப்புகளையும் கொண்டு வந்திருக்கிறோம். VISCOM சோசியல் மீடியாவிலே முதன்மையான படிப்பு விஷுவல் கம்யூனிகேஷன். இன்றைக்கு சோசியல் மீடியா தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் பேசப்படுகிற செய்தி, அனுப்பப்படுகிற, கண்டுபிடிக்கிற எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட படிப்பு பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன். இதை படிப்பவர்கள் உயர்ந்த பதவிகளுக்கும் சோசியல் மீடியாவிலையும் தொலைக்காட்சியிலும் மற்ற செய்தித்தாளிலும் அரசு துறைகளிலும் பணிக்கு செல்லலாம்.
Received ரூபாய் 1 Google Pay for Business.
இப்படிப்பட்ட படிப்புகளை Doctor VS Isaac arts and science கல்லூரி கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆகினால் பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகளை சேர்த்து இந்த படிப்பில் படிக்கலாம். பிஏ இங்கிலீஷ் அனைத்து இந்த டிகிரி படிப்புகளும் ஐஏஎஸ் படிப்பதற்கும் மாவட்ட ஆட்சியர் ஆவதற்கும் ஐபிஎஸ் பயிற்சி பெறவும் தேர்வு எழுதி அரசு துறை, காவல்துறை உயர் அதிகாரியாலும் மாறலாம். ஐஎஃப்எஸ்எஸ் ஃபாரஸ்ட் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளாக மாறலாம். இப்படிப்பட்ட இந்த படிப்புகள் இங்கே கொண்டு வந்துள்ளோம். ஆகினால் அனைவரும் பெற்றோர்கள், நண்பர்கள், ஏற்கனவே படித்தவர்கள், அரசியல் பிரமுகர்கள், ஆன்மீக பிரமுகர்கள், பொதுமக்கள் யாவரும் தங்கள் பிள்ளைகளுக்கும் சார்ந்தவர்களுக்கும் தகவல் அனுப்பி அரசுடைய உதவி திட்டத்தில் படித்து முன்னேறலாம் என்று Doctor VS Isaac arts and science கல்லூரியுடைய chairman ஆகிய நான் உங்கள் யாவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.